காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 135. கடிகாசலம் நான்மணிக்கடிகை. சோளிங்கர் என்று ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறதே, அதற்கு சோழசிம்ஹபுரம் என்று பூர்வத்தில் பேர். சோழலிங்கபுரம் என்றும் சொல்வார்கள். அதுதான் சோளிங்கராகிவிட்டது. இதற்கே கடிகாசலம் என்று இன்னொரு பெயர். கடிகை மலை என்று அர்த்தம். இந்த இடத்தில் கடிகை என்றால் என்ன அர்த்தம் என்று விசாரித்து பார்த்தேன். இந்த மலையில் ஒரு கடிகை, அதாவது ஒரு நாழிகை தங்கினாலும் போதும், அங்கே கோயில் கொண்டிருக்கும் நரசிம்மமூர்த்தியின் சக்தியினால் எல்லா தீமைகளும் ஆவிக்கோளாறுகளும் கூட பறந்து போய்விடும் என்பதால் இப்படி பெயர் என்று சொன்னார்கள். என் ரிசர்ச்சுக்கு அது பிரயோஜனப்படவில்லை. நான்மணிக்கடிகை என்று தமிழில் ஒரு நூல் சொல்கிறார்களே, அதில் கடிகை என்பது என்னவென்று கேட்டு பார்த்தேன். கடிகை என்றால் சின்ன துண்டு என்றும், துண்டு துண்டாக உள்ள நாலு நாலு மணியான உபதேசங்களை கோத்து இதில் ஒவ்வொரு செய்யுளையும் செய்திருப்பதால் நூலுக்கு இப்படி பெயர் என்றும் தெரிந்தது. இதுவும் ஒரு வித்யாஸ்தானத்துக்கு ஏன் கடிகை என்று பெயர் வர வேண்டும் என்பதை புரிய வைக்கவில்லை.